நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷனுக்கு இல்லாத ஒரு பெரிய நம்பிக்கையை, ஒரு விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தந்திருக்கிறார், இருக்கு. அந்த நம்பிக்கையோட தான் வர்றீங்க, அந்த நம்பிக்கையோட தான் பைபிள் வாசிக்கிறீங்க, அந்த நம்பிக்கையோட தான் ஆராதிக்கிறீங்க, அந்த நம்பிக்கையோட தான் காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தர் பேசுறாரு, ஆண்டவர் இடைப்படுறாரு, நான் கேட்கிறேன், கர்த்தர் என்னோட இடைப்படுறாரு. ஒரு வார்த்தை வந்த உடனே உற்சாகப்படுறீங்க. எதனால? விசுவாசிக்கிறீங்க அவரை. ஆனா அந்த விசுவாசத்தோட நின்று விடுகிறது L K G, U K G, first standard student. ஆனா அந்த விசுவாசத்தை அபியாசப்படுத்துறது second standard, third standard, fourth standard, fifth standard. அபியாசப்படுத்தினதை இயேசு நாமத்தில் பெற்றுக்கொள்றது sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth. ஆமென். காலேஜுக்குள்ள நுழையிறது விசுவாசத்தை அப்படியே பார்க்காம ஒன்றை பெற்றுக்கொள்றது, பார்க்காத ஒன்றை அடைந்து கொள்றது. ஆமா, இதெல்லாம் காலேஜ். பிஹெச்டி என்ன தெரியுமா? ஆமா, கழுத்துல கத்தி வரும்போது கர்த்தர் என்னை பாதுகாப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, சாக போற சூழ்நிலையில் ஒருத்தர் இருப்பான், டாக்டர் எழுதி கையெழுத்து போட்டு தூக்கிட்டு போ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று ஒருத்தன் கர்த்தரை நோக்கி ஆண்டவர் சமூகத்தில் பதறாதபடி, என் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், என் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறமாட்டார், பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல, சொல்லி செய்யாதிருப்பாரோ, வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லுகிறது பிஹெச்டி. சொல்லுங்க அல்லேலூயா. குழந்தைய பிறக்காது, இது உலகம். ஆனா விசுவாசிக்கிறவன் பதறான், எங்க அப்பா எனக்கு பிள்ளைய தருவார்னு சொல்லி இருக்கிறாரு, என் சந்ததியை நான் ஆசீர்வாதமாய் பார்ப்பேன். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. நான் பதறவே மாட்டேன், பயப்படவும் மாட்டேன். பக்கத்துல வா சொல்ல, பயப்படவும் மாட்டேன், பதறவும் மாட்டேன். அல்லேலூயா. ஆமா, ஏன் பார்க்க பயப்படுறீங்க? ஏன் பதறீங்க? என் கைகள் உள்ளம் கையில் என்னை வரைஞ்சு வச்சிருக்கிறா, என் மதில் அவருக்கு முன்பாக எப்போது இருக்கிறது, நான் உன்னை மறக்கவே மாட்டேன்னு ஒருத்தர் எனக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். எனக்காக ஒருத்தர் ஜீவனை கொடுத்துட்டு போயிருக்கிறார். எனக்காக கடைசி சொட்டு ரத்தத்தை வரைக்கும் ஒருத்தர் சிந்தி இருக்கிறார். நான் ஏன் பதறணும்? நான் ஏன் பயப்படணும்? நான் ஏன் கலங்கணும்? ஏன் நான் தவிக்கணும்? நான் நம்புகிறது அவராலே வரும். சொல்லுங்க அல்லேலூயா.
பயப்படாதீங்க. என்ன ஆயிரும்? ஒன்றும் நடக்காது. பேதுரு சொல்லுகிறார், பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், ஆனால் அதை காட்டிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்க சோதிக்க பட்டு, சொல்லுங்க, சோதிக்க. அப்போ திரும்பி இப்போ பார்த்து சொல்லுங்க, விசுவாசிக்கு பதற மாட்டான், லைட்டாக உரசி பார்ப்பாருன்னு சொல்லுங்க. ஆமாம், உரசி பார்ப்பார், உரசி பார்ப்பார். இது நல்ல தங்கமா, இது நல்ல விசுவாசமா, இது பொல்லாத விசுவாசமா, இல்லை கள்ள விசுவாசமா, விசுவாச துரோகமா, இல்லைன்னா எப்படிப்பட்ட விசுவாசம்னு என்ன செய்வார்? கொஞ்சம் உரசி பார்க்குறாரே, உருக்க போகிறாரு, அடிக்க போகிறாரு, நல்லா தேய்க்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் உங்கள் வேல்யூ, இந்த விசுவாசம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. அது இன்னைக்கு இப்போ சர்ச்சை விட்டு வெளியே போனோன்னையும் நடக்கலாம், இந்த ஒன் வீக்கில் நடக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, பதறாத பதறாத, கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ண போகிறார். சரி, ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனம் வாசிக்க கேட்கலாம்.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
இங்க வேதம் இப்படி சொல்லுகிறது, எலிசாவை சுற்றிலும் ஒரு பெரிய இராணுவமே நிற்கிறது. மலையை சுற்றிலும் பெரிய இராணுவம். வேலைக்காரன் ஏர்லி மார்னிங் எழும்பிட்டு எலிசாவினுடைய வேலைக்காரன் போய் நின்று பார்க்கிறான். எலிசாவை பிடிக்க ஒரு கூட்டம் வந்திருக்கு. எலியாவின் நாட்களிலேயும் ராஜா எலியாவை பிடிக்கிறதுக்கு ஐம்பது பேர், ஐம்பதுக்கு தலைவனை ஒருவனை அனுப்பின போது வேதம் சொல்கிறது, ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரத்தில் எலியா வானத்திலிருந்து அக்கினியை வர வைத்து அவர்களை கொன்று போட்டான் என்று வேதம் சொல்கிறது. இரண்டாவது பேரும் இரண்டாவது முறையும் ஐம்பது பேரும் அதற்கு தலைவனும் போன போதும் எலியா இரண்டாவது முறையும் வேதம் அங்க சொல்லுகிறது பயந்து, எலியாவே சொல்லப்பட்டிருக்கிறது, எலியா பயந்து வானத்திலிருந்து அக்கினியை வர வைத்து அந்த ஐம்பது பேரையும் தலைவனையும் இரண்டாவது முறையும் கொன்று போட்டான். மூன்றாவது முறை போன போதும் கொலை பண்றதுக்கு கொல்றதுக்கு அக்கினியை வர வைக்கிறதுக்கு பேசும்போது அந்த தலைவன் சொன்னான், உம்முடைய கண்கள் எனக்கு தயவு கிடைப்பதாக என்று பேசி அவன் திரும்பி அங்கே கூட்டி கொண்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க அதே மாதிரி தான் எலிசாவுக்கு எலியாவுக்கு வந்து ஐம்பதும் தலைவன் ஒருவனும் போனார்கள். ஆனா இதை விட ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை பெற்றவன் பாத்தீங்களா எலிசா? ரெண்டு மடங்கு வல்லமையை பெற்றவன் பாத்தீங்களா? ரெண்டு மடங்கு மகிமையை பார்த்தவன் பாத்தீங்களா? ரெண்டு மடங்கு எலியா செஞ்ச அற்புதத்தை விட, ஏழு அற்புதத்தை விட பதினாலு அற்புதத்தை செய்யும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டவன் அல்லவா? ஆதலால் அவனை மலையை சுற்றிலும் அங்கே பெரிய இராணுவமே சூழ்ந்து நிற்கிறது, படையே நிற்கிறது. ஆனா வேலைக்காரன் காலையில எழும்பி வந்து பார்த்த காட்சி பயங்கரமான பயமுறுத்துகிற காட்சி. ஐயோ, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளை சுத்தி இவ்வளவு ஒரு சேனை நிற்கிறது, என்ன செய்ய போகிறோம் என்கிற பயம் வந்தபோது எலியா எலிசா வேதம் சொல்லுகிறது, அவன் எழும்பி வந்து எலிசா வேலைக்காரனை பார்த்து, நீ பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி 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 இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களை சுற்றிலும் பயப்படுத்துகிற காட்சிகள் உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். உங்கள் ஊழியத்தில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய வேலையில, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில உங்களை பயமுறுத்துகிற காட்சிகள். ஐயோ, இவ்வளவு பெரிய காரியங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தை விட்டு வெளியே வந்ததற்கு பின்பாக அடிமையில் இருந்த ஜனங்கள் கண்ட காட்சி, எகிப்துக்கு பெரிய விடுதலை வந்தது என்று முன்பாக வந்தால் செங்கடல் பெரிய பயமுறுத்துகிற காட்சி, ஒரு எரிகோ பெரிய காட்சி, யோர்தான் ஒரு பெரிய பயப்படுத்துகிற காட்சி. பல சத்துருவின் சூழ்நிலைகள், தடைகள் உங்களுக்கு பயங்கரமான பயப்படுத்துகிற காட்சிகளாய் இங்கே இந்த நாளில வரைக்கும் உங்களுக்கு இருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை ஆராதனையில உங்களை விசுவாசத்துல தைரியப்படுத்துகிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் அதிகம். இதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? விசுவாசம் உள்ள ஜெபம் பண்ணணும். பயங்கரமான காட்சியை பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்? விசுவாசம் உள்ள prayer, faithful prayer brings victory. என்ன ஜெபம் பண்ணாவே? Simple prayer and powerful and faithful prayer. அப்பொழுது எலிசா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான். விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, பதினேழாம் வசனம், இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்ன உடனே உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரரின் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் அந்த மலையை நிற்கிறதை அவன் கண்டான். இன்னைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில் ஆவியானவர் உங்களை பார்த்து பேசுகிறார். பயங்கரமான உங்களை பயப்படுத்துகிற காட்சி உங்களை சூழ்ந்து நிற்குதா?
பயங்கரமான காட்சிகளை டிவியில், செல்போனில், பேப்பரில் பார்த்து பார்த்து பயந்து விசுவாசம் தளர்ந்து போய் நிற்கிறீங்களா? என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு பயமா இருக்கா? ஜனங்களை பார்த்து, ஆட்களை பார்த்து, அரசாங்கத்தை பார்த்து, அரசியல்வாதிகளை பார்த்து, எல்லா சூழ்நிலைகளை பார்த்து இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சபையை பார்த்து பலப்படுத்தி சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த சூழ்நிலையில தேவ சபை செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை ஃபெய்த்ஃபுல் பிரேயர், விசுவாசம் உள்ள ஜெபம். இன்னைக்கு கண்களை திறக்க போகிறது. கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை தரப்போகிறார். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.